பேசுனா கேட்க தயாராக இல்லை சார் எவனுமே நிறைய கேரக்டர் நம்ம டெய்லி பார்க்குறோம் சார் நீங்கள் ஏதாவது பேச ஆரம்பிங்களேன் அவனும் பேச ஆரம்பிப்பான் அதாவதுங்க நேற்று பேப்பர் நேற்று பேப்பர் பார்த்தீங்களா அதில் அப்படின் நம்ம என்ன சொல்ல வரோம் அவன் என்ன கேட்கறான் நம்மளை பேசவே விட மாட்டான் அவனே பேசி இருப்பான் எதுலேயுமே பொறுமை இல்லை எதுக்குமே பொறுமை இல்லை பொறுமை மட்டும் இருக்குமானால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே நினைத்த இலக்கை அடைவீர்கள் அதுதான் நிச்சயம் அதுக்கப்புறம் தான் உங்களுடைய உழைப்பு எல்லாம் முதல்ல பொறுமை திருக்கணும் யார் அது இப்போல்லாம் ரொம்ப அநியாயமாயிட்டாங்க படிச்சுட்டு பொறுமையாக போக வேண்டியதானே குதிக்கிறான் பிபி வருது அந்த படித்து என்ன இருக்கு அந்த போ அந்த அளவு பொறுமை கிடையாது இவனெல்லாம் என்கவுண்டரில் போகணும் முன்னேதான் அந்த மாதிரி எட்டு பெண்களை கெட்டுக்குது ஆண்கள் இப்போ ஒரு அம்மா மாட்டி இருக்குது சத்தியான ஒரு அம்மா ஐம்பத்தி ரெண்டு ஆம்மளியை கல்யாணம் பண்ணிக்கிது அவங்க ஃபிஃப்டி ஃபிஃப்டி டூ நாட் அவுட்டு போலீஸ் பிடிச்சிச்சு இல்லைன்னா செஞ்சுரி வச்சுருக்கோம் அதனால் இவன் என்கவுண்ட்ரு போடணும் ஆ பொறுமை படிச்சியா பொறுமை யோசி கடவுள் மேலே நம்பிக்கை இல்லை இந்த பையன் வந்து ஜப்பான் பையன் சுத்தமாக நம்பிக்கை இல்லை அவங்க பேரன் சொல்கிறாங்க கடவுள் இல்லை அப்படின்ட்டான் உடனே அவங்க பேரண்ட்ஸ் என்ன பண்ணாங்க சர்ச்சுக்கு கூட்டி போய் ஃபாதர் கிட்டே இவன் உள்ட்டாவாக இருக்கான் கடவுள் இல்லவே இல்லைன்றான் எந்த கடவுளும் இல்லைன்றான் மதலான் கடவுளே இல்லைன்ட்டான் தான் ஃபாதர் சொன்னாலாம் டே நீ ஒரு ஆறு மாதம் அமெரிக்காவில் போயிருப்போ அப்படின்னாரு அமெரிக்காவில் இருந்தான் இருந்துட்டு வந்தான் ஃபாதரை பார்த்தான் இப்போ சொல் கடவுள் இருக்காரா இல்லை ஃபாதர் அப்படியா சரி நீ ஒரு ஆறு மாதம் சைனாவில் போய் இரு குழந்தைங்க சைனாவில் போனான் ஒரு மா ஆறு மாதம் இருந்தான் வந்துட்டான் கடவுள் இருக்காரா இல்லை அப்போ நீ இந்தியா ஒரு ஆறு மாதம் இருந்துட்டு வேணாம் சார் பாஞ்சி நல்ல திரும்படா சார் கடவுள் இருக்கார் கடவுள் இருக்கார்ண்ணா ஏன்னு அங்கே போய் பாருங்கள் டிராஃபிக்கை இந்த டிராஃபிக்கை உயிரோடு இருக்கிறது பெரிய விஷயம் கடவுள் தான் காப்பாற்றுறேன்னு கவலையின்றி சுவாசியுங்கள் உலகின் தலைசிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள் நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா ஆண்டுக்கு ஒரு முறை லோடோ சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள் ரூபாய் ஐந்தாயிரம் மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் இரண்டாயிரத்தி மட்டுமே தங்கம் மருத்துவமனை நாமக்கல் மற்றும் கான்பூர் சர்க்கசம் அப்படிதான் ஃபர்ஸ்ட் ரோலைனா விலை ஜாஸ்தி சினிமாவில் பின்னால் தான் விலை ஜாஸ்தி விலை ஜாஸ்தி அதனால் போக மாட்டேன் என் ஓய்வு கூட்டின்னு போயிட்டேன் இவர் சொன்ன மாதிரியே ஒரு ஐட்டம் என்ன ஒன்றுனா ஒரு ஒரு ஆள் மரப்பலகில் வச்சுட்டு அவனை அப்படியே இப்படி வச்சுருக்காங்க அந்த பலகை சுற்றுது ஒரு அம்மா கண்ணை மூடிக்கின்னு கத்தி எடுத்து அடிக்குது இவர் சொன்ன மாதிரியே தான் கத்தி போய் படலை மரத்தில் தான் படுது இது பார்த்துட்டு சும்மா கை தட்டிட்டு வந்திருக்கலாம் நம்ம வாய் சும்மா இருக்குதா நான் எல்லாம் சர்க்கஸே கண்டுபிடிச்ச மாதிரி என்ன பண்ணேன் என் கிட்ட கண்டிப்பாக இந்த மாதிரி கஷ்டமான விஷயத்தில் அந்த ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக தான் இருப்பாங்க ஏன்னா அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் எப்பவுமே அப்படி தான் ட்ரெயின் பண்ணுவாங்கன்னு நான் சொன்னேன் என் ஒய்ஃபுங்க டக்குன்னு குரல்லாம் மாறிடுச்சு கண்டிப்பாக அவங்க ஹஸ்பண்ட் அண்டு ஒய்ஃப் இல்லைன்னா உடனே நமக்கு ஈகோ இல்லை உனக்கு ரொம்ப தெரியுமா அப்படின்னா உங்களுக்கு தெரியுமா இல்லை வா அப்படிதான் அப்படின்னா கண்டிப்பாக அது அவன் ஒய்ஃப் இல்லை சார் இல்லை நான் எப்படி சொல்கிறேண்ணா ஒய்ஃபாக கண்டு இருந்தது ஆறு கத்தி உள்ளே இறங்கியிருக்கோம்ண்ணா சார் என் ஒய்ஃபு சொன்ன விதம் அந்த டோனு பயந்துட்டேன் நல்ல காலம் நான் ஆஸ்பத்திரியில் வேலை செய்கிறவன் சர்க்கஸில் கர்க்கஸில் வேலை செய்திருந்தேன் வெச்சியாக முடிஞ்சது கதை ரொம்ப வாழ்க்கையில் இங்க எல்லாம் நிறைய பேர் உங்களுக்கு கருத்துக்களை சொன்னார்கள் நம்ம அருள் பிரகாஷ் வந்து மூளையுடைய உபயோகத்தை சொன்னார் ரொம்ப அற்புதமான பேச்சு வாழ்க்கையில் வெற்றி பெறணும் எல்லாருமே நினைக்கிறோம் வாழ்க்கையில் ஒரு ஆம்பிஷன் இருக்கணும் எல்லாம் நினைக்கிறோம் ஆம்பிஷன்லாம் ரொம்ப பெரிய விஷயம் இல்லைங்க நிறைய பேர் தப்பாக நினச்சின்னு இருக்கான் ஒரு பெட்டுக்கட்டக்காரங்கிட்ட போய் உன் ஆம்பிஷன் என்னென்னு கேளுங்களேன் சார் ஒரு டிபார்ட்மெண்ட்டில் ஸ்டோர் ஆரம்பிக்கணும் கரெக்ட் ஒரு கிளர்க்கு கிட்ட போய் உன் ஆம்பிஷன் என்னான்னு கேளுங்களேன் சார் இந்த ஆஃபீஸில் ஜென்ரல் மேனேஜர் ஆகணும் கரெக்ட் தப்பு இல்லை ஆனால் உண்மையிலேயே நல்ல ஆம்பிஷன் எது தெரியுமா எந்த மனிதன் சார் நான் வாழற ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியாக இருக்கணும் அதுதான் என் ஆம்பிஷன் சொல்கிறானோ அவன்தான் உண்மையிலேயே வாழ்க்கையை சரியாக வாழறான் நீங்கள் என்ன பண்ணாலும் இருங்க மகிழ்ச்சியாக இருங்க வாழ்க்கையில் வெற்றி அடையணும் எல்லாருமே வாழ்க்கையில் வெற்றி அடையணும் ஆனால் பிரச்சனை என்னென்னா எது வெற்றின்னு நமக்கு தெரியல இங்கே ஓடுறோம் அங்கே ஓடுறோம் அங்கே ஓடுறோம் அங்கே ஓடுறோம் எது வெற்றி சார் நான் ஒரு கவர்மெண்ட்டில் கிளர்க்காகிட்டேன் சார் ரிட்டையர் ஆன பிறகு ஒரு சொந்த வீடு சார் ரிட்டையர்மெண்ட் சார் பென்ஷன் சார் வெற்றி ம் சார் நான் வந்து நல்லா படிச்சுட்டேன் சார் அமெரிக்கா போய்ட்டேன் அங்கேயே பெரிய சம்பளம் க்ரீன் கார்டு வாங்கிட்டு அமெரிக்காலே செட்டில் ஆகின வெற்றி ம் என்னை அளவுக்கு எது வெற்றி தெரியுமா வாழ்க்கையில் நீங்கள் எப்போ ஜெயிக்கிறீங்க தெரியுமா எப்போ உங்கள் குழந்தைகள் நான் வளர்ந்த பிறகு என் அப்பா மாதிரி இருக்கணும் என் அம்மா மாதிரி இருக்கணும்னு சொன்னாங்களோ அப்போ தான் உண்மையிலேயே நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிச்சிங்கன்னு அர்த்தம் உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் ரோல் மாடலாக இருக்கணும் எங்கள் அம்மா என் சின்ன வயசில் நிறைய சொல்லியிருக்காங்க நீ வளர்ந்தால் தாத்தா மாதிரி வரணும்டா நம்ம தாத்தா மாதிரி அப்பா மாதிரி இல்லை தாத்தா மாதிரி எங்கள் தாத்தா மாதிரி வரணும் சொல்லுவாங்க எங்கள் அம்மா எனக்கு தெரியும் எங்கள் தாத்தா மாதிரிலாம் வர முடியாது அவர் ரொம்ப நல்லவர் நம்மளால் அது முடியாது அவர் யார் எது சொன்னாலும் நம்புவார் எங்க தாத்தாக்கு பதினெட்டு குழந்தை அதை தவிர அவர் போஸ்ட்மேன வேறு வேலை செஞ்சுக்கிறாரு ஆமாம் சார் அப்ப டெலிவரி எல்லாம் கரெக்ட் ஆயிருக்கு சார் எங்க தாத்தா யார் எது சொன்னாலும் நம்பிடுவீங்க நம்ப மாட்டீங்க ஒரு ஆள் நான் பண்ணிக்கிறான் சார் எங்கள் தாத்தா கிட்டே வந்து இந்திரா காந்தியை நேரில் காமிக்கிறேன்னு எங்கள் தாத்தாவை வடக்கு கூட்டி போய் ஒரு மார்வாடி கிட்டே எங்கள் தாத்தாவே அடமானம் வச்சுட்டு போயிட்டான் எங்கள் தாத்தா அதே மார்வாடி கடையில் ரெண்டு வருஷம் வேலை செஞ்சு சம்பாதிச்சு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்திருக்கார் ஒருத்தர் நம்மளை ஏமாற்றினான்னு கூட எங்கள் தாத்தாவுக்கு தெரியலையாம் சார் எங்கள் கிட்ட சொல்லியிருக்காரு எனக்கு அப்போவே தெரியும் இந்திரா காந்தியை என்னை பார்க்க மாட்டாங்கன்னு அந்த அம்மா காங்கிரஸ் நான் டிஎம்கே அப்படின்னு விற்கிறாரு அவரை வச்சுட்டு நாங்கள் பண்ணோம் அது மாதிரி வர முடியாது ஆக வாழ்க்கையில் வெற்றினா நம்ம குழந்தைகள் நம்மளுடைய ரோல் மாடல் நமக்கு நம்ம நாம் ரோல் மாடலாக இருக்கணும் இப்போ எனக்கும் ஒரு தலைமை கொடுத்துருக்காங்க பொறுத்தார் எது தெரியும் பொறுமை இன்னைக்கு எது இல்லையோ அது காலங்காலமாக எது குறைஞ்சின்னு வர்றது பொறுமை பொறுத்தார் பூமி ஆழ்வார் சார் வள்ளுவர் அதை பற்றி ரொம்ப சொல்லியிருக்காரு ஒரு ஒருத்தனுடைய குணம் என்பது அப்படியே நிற்கணும்னா பொறுமையாக இருக்கணும் பொறுமையாக இருக்கமான்றதுதான் இல்லை பொறுமைன்றது இல்லைங்க நிறைய பேர் பாருங்கள் உங்களுக்கு நம்மளே அப்படி நிறைய இருக்கும் நம்மளை சுற்றி இருக்கிறோன்னு அப்படி தான் இருக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பேசுனா கேட்க தயாராக இல்லை சார் எவனுமே நிறைய கேரக்டர் நம்ம டெய்லி பார்க்குறோம் சார் நீங்கள் ஏதாவது பேச ஆரம்பிங்களேன் அவனும் பேச ஆரம்பிப்பான் அதாவதுங்க நேற்று பேப்பர் ஆ நேற்று பேப்பர் பார்த்தீங்களா அதில் அப்படின்னு நம்ம என்ன சொல்ல வரோம் அவன் என்னான்னு கேட்குறான் நம்மளை பேசவே விட மாட்டான் அவனே பேசின்னு இருப்பான் எதுலேயுமே பொறுமை இல்லை எதுக்குமே பொறுமை இல்லை பொறுமை மட்டும் இருக்குமானால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே நினைத்த இலக்கை அடைவீர்கள் அதுதான் நிச்சயம் தான் உங்களுடைய உழைப்பு எல்லாம் முதல்ல பொறுமை திருக்கணும் யார்கிட்டயாது இப்போல்லாம் ரொம்ப அநியாயமாயிட்டானுங்க டைம் என்னன்னு கேட்டால் எட்டு நாற்பது முஞ்சு வச்சு ஒரு கேள்வி ஒரு பதில் சொல்ல மாட்டான் சார் டைம் ஆ உனக்கு டைமுக்கு சொல்கிறதுக்கு தான் நான் மாற்றி கட்டினு வேணுண்ணா டே இவ்வளோ வசனம் பேசுறதுக்கு டைமை சொல்லி தொலைக்கலாம் சொல்ல மாட்டானுங்க அவ்வளோ அவ்வளோ ஈகோ சில பேர் பார்த்துருக்கீங்களா சாதாரணமாக பேப்பர் படிப்பாங்க சார் அதுலேயே பொறுமை இல்லாமல் பேப்பர்கிட்ட பேசுவான் பார்த்துக்கிறீங்களா அரசாங்கம் ஏதாவது முடியாது அதெல்லாம் முடியாது ஒருத்தன் பேப்பரில் இது போட்டிருக்கான் ஒரு ஆள் என்ன பண்ணியிருக்கான் எட்டு பெண்களை திருமணம் பண்ணிவிட்டு ஒன்பதாவது ஒன்று ட்ரை பண்ணியிருக்கான் போலீஸில் மாட்டிக்கினான் அதை போட்டிருக்கான் நம்ம பேப்பருக்காரங்க குறுமு ஜாஸ்தி சார் எட்டு பெண்களை ஏமாத்தணும்னா என்னென்னு போடுவீங்க சார் களவாணின்னு போடணும் கேடின்னு போடணும் பொறுக்கின்னு போடணும் ஆனால் தமிழ் பேப்பர் அப்படி போட மாட்டான் காதல் மன்னன் கைது எது எட்டு பொண்ணாக ஏமாற்றணும் படிக்கும்போது நமக்கு கூச்சமாக இருக்கும் நம்ம வேஸ்ட்டு போல இருக்குது நம்ம மன்னனில் இளவரசனாக கூட ஆக முடியாது போல இருக்குன்னு இவன் படிச்சுட்டு பொறுமையாக போக வேண்டியதானா குதிக்கிறான் பிப்பி வருது அந்த படித்து என்ன இருக்குது அந்த போ அந்த அளவு பொறுமை கிடையாது இவனெல்லாம் என்கவுண்டரில் போ முன்னதான் அந்த மாதிரி எட்டு பெண்களை கெடுக்குது ஆண்கள் இப்போ ஒரு அம்மா மாட்டி இருக்குது சத்தியான ஒரு அம்மா ஐம்பத்தி ரெண்டு ஆம்மளியை கல்யாணம் பண்ணிக்கிது அவங்க ஃபிஃப்டி ஃபிஃப்டி டூ நாட் அவுட்டு போலீஸ் பிடிச்சிச்சு இல்லைன்னா செஞ்சுரி வச்சுருக்கோம் அதனால் இவன் என்கவுண்ட்ரு போடணும் ஆ பொறுமை படிச்சியா பொறுமை யோசி ஒன்றை வச்சுக்கினே நம்மளால் சமாளிக்க முடியே இவன் எப்படா எட்டு சமாளிக்க அந்த மாதிரி பார்க்க ஆரம்பி ஏன் டென்ஷன் ஆவர சார் டாக்டர் கிட்டே போகிறான் சார் நம்மளோட பிரச்சனை என்ன தெரியுமா எந்த இடத்துல போனாலும் பொறுமை கிடையாது டாக்டருக்கு ஃபீஸ் கொடுக்குறோம் அதனால் போன உடனே ஃபஸ்ட்டு பார்க்கணும் எல்லா இடத்துலையும் ஒரு க இது இருக்குது சிஸ்டம் இருக்குது ஒரு டோக்கன் வாங்கணும் ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கணும் நமக்கு முன்னால் ஆள் இருந்தாங்கன்னா நம்ம வெயிட் பண்ணணும் பொறுமையாக கிடையாதுங்க ரிஸ்ட்லெஸ்ஸாக இருப்பானுங்க பார்த்துருக்கீங்களா அவங்க லைஃப்பெல்லாம் எந்த காலத்துலையுமே லைஃப்பில் அமைதி கிடையாது தூக்கம் வராது எல்லாத்துலேயுமே டென்ஷனாக இருக்கிறது ஒரு ஒருத்தர் பாதிட்டு படித்தவன் பார்த்துட்டு வந்து சொல்கிறான் டாக்டர் வேஸ்ட்டு ஐநூறுபா பிடிங்கிட்டு ஆனறான் அப்படியே அவன் எம்டி எம்சிஹெச் வச்சு படிச்சுக்கலாம் ஏன்டாண்ணே ஒரு தெர்மா மீட்டர் வச்சு பார்க்கல ஒரு ஸ்டெத்தோப் வச்சு பார்க்கல என்ன டாக்டர் அப்படின்னா எனக்கு கூட தான் போலகுது என்ன என்னடா உடம்புக்கு என்ன முட்டி வலின்னா டேய் முட்டி வலிக்கு எதுக்கிட்ட தர்மா மீட்டர் வைக்கணும் இவன் என்ன நினைக்கிறான் சார் ஐநூறுபாக்கு எல்லாம் பண்ணணும் முட் முட்டி வலிக்கு போனவனுக்கு தெர்மா மீட்டர் எதுக்கு இவன் எதிர்பார்க்குறான் என்னைக்காவது நாம் கியூவில் நின்று இருக்கோமா இல்லை கியூவில் அமைதியாக நின்று இருக்கோமா அந்த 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 நாகரிகமே இன்னும் வரல கியூவில் நிற்கிறது ஒரு ப்ளீஸ் சொல்கிறது ஒரு தேங்க்ஸ் சொல்கிறது ஒன்றுமே கிடையாது எல்லாத்தையுமே ஒரு கோயிலுக்கு போங்க சார் கோயிலுக்கு போகிறோம் சமயம் தானே போகிறோம் அதுக்குன்னு கொஞ்சம் டைம் ஒத்துக்கோ அங்கே எதுக்கு அர்ஜென்ட்டு காமிக்கிற ஆ ரொம்ப கஷ்டம் சார் சார் சிறப்பு தரிசனம்னு எப்போ வந்ததுங்க கோயிலில் அதுக்கு காரணம் யார் நம்ம தான் முன்னாடினா சிறப்பு தரிசனமே கிடையாது எல்லா தான் இருந்தது நம்ம ஆளுங்க என்ன பண்ணுறது கோயிலுக்கு போய் உடனே சாமிக்கு முன்னோம் அதனால் அந்த ஐயரை என்ன பண்ணுறது சமி சமி சமின்னு ஐயர் கல்லில் படுற மாதிரி ஒரு இருபது ரூபா சமி சமின்னா அவர் பாவம் நல்ல தான் இருந்தார் இருபது ரூபா பார்த்துட்டு வாங்கோ அப்படின்னாரு அதுக்கப்புறம் யார் யார் ரூபா காமிச்சாலும் வாங்கோனார் கட்சியில் என்ன ஆயிடுச்சு கவர்மெண்ட்டு அங்கே போகிறதுக்கு கவர்மெண்ட்டுக்காவது வரலான்னு ஆகிடுச்சி நவகிரகம் போது பார்த்துக்கிறீங்களா இடிச்சுட்டு போகிறான் சார் எதுக்கு நீ உங்க சுத்த சுத்தமே வேணாம் கடகடன் சுற்றி எத்தனை நம்பர் சுத்தணும்னு அவனுக்கும் தெரியாம சில பேர் ரிவர்ஸில் சுற்றி கழிக்கிறான் சார் சொல்லி எல்லா இடத்திலும் பொறுமை இல்லாமல் இருக்கிறது ஒன்னே ஒன்று சொல்றாங்க எந்த நாட்டிலையும் இந்த மாதிரி நடக்காது சார் ஒரு பையனுக்கு கடவுள் மேலே நம்பிக்கை இல்லை இந்த பையன் வந்து ஜப்பான் பையன் சுத்தமாக நம்பிக்கை அவங்க பேரன்ட் சொல்கிறாங்க கடவுள் இல்லை அப்படின்ட்டான் உடனே அவங்க பேரண்ட்ஸ் என்ன பண்ணாங்க சர்ச்சுக்கு கூட்டி போய் ஃபாதர் கிட்டே இவன் உள்ட்டாவா இருக்கான் கடவுள் இல்லைவே இல்லைன்றான் எந்த கடவுளும் இல்லைன்றான் மதலாம் கடவுளே இல்லைன்ட்டான் அப்படின்னாரு ஃபாதர் சொன்னாலாம் டே நீ ஒரு ஆறு மாதம் அமெரிக்காவில் போய் இருப்போம் அமெரிக்காவில் போயிருந்தான் இருந்துட்டு வந்தான் பார்த்துட்டா பார்த்தான் இப்போ சொல்லு கடவுள் இருக்காரா இல்லை ஃபாதர் அப்படியா சரி நீ ஒரு ஆறு மாதம் சைனாவில் போயிரு போழகு சைனாவில் போனான் ஒரு மா ஆறு மாதம் இருந்தான் வந்துட்டான் கடவுள் இருக்காரா இல்லை அப்போ நீ இந்தியா போக ஒரு ஆறு மாதம் இருந்துட்டு வேணாம் சார் பாஞ்சி நல்ல திரும்பிட்டா சார் கடவுள் இருக்கார் கடவுள் இருக்கார்னா ஏன்னா அங்கே போய் பாருங்க டிராஃபிக்கை இந்த டிராஃபிக்கை உயிரோடு இருக்கிறது பெரிய விஷயம் கடவுள் தான் காப்பாற்றுறேன் டிராஃபிக் ஜாம் ஆகிறதுக்கு யார் சார் காரணம் நம்மக்கிட்ட இல்லாத பொறுமை தான் ஒருத்தர் பின் ஒருத்தர் போகணுன்ற ஒரு முடிவு பொறுமை இருந்ததுன்னா என்னைக்காவது டிராஃபிக் ஜாம் ஆகுமா ஆவாது நீங்கள் ஆள் இல்லாத ரயில் பாதை இருக்குல்ல அது பார்த்துக்கிறீங்களா அது வந்து இவ்வளோ பெரிய ராடு பார்த்துருக்கீங்களா நீங்கள் இனிமேல் அதை கடக்கும் போது தயவு செஞ்சு பாருங்கள் அத்தனை பேர் ராடு நடுவில் வளைஞ்சிருக்கோம் அது வளைச்சது யார் நம்ம வண்டி எடுத்து போயிட்டு சைடாக போய் அது ஏன் போடுறான் ட்ரெயின் வரப்போகுதுன்றது போகிறான் ஒரு ரெண்டு நிமிஷம் பொறுக்க முடியல அது உள்ளே போய் மாட்டி ஆக பொறுமையே இல்லாத போயிடுச்சு சார் பொறுமையாக இருக்கணும்னு வச்சுங்க இன்னைய நிலைமையில் பொறுமையாக மகிழ்ச்சியாக இருக்கிறது வெறும் சாமியாக இருக்குது தான் எத்தனை கேஸ் போடுங்க கொச்சிக்கவே மாட்டுறான் போடு பார்த்துக்கிறேன்னு அன்றைக்கி ஒரு சாமி அது கோர்ட்டுக்கு வர சிச்சா மாதிரியே வராரு உள்ளே போய்ங்க ஜட்ஜி இவர் ஆசீர்வாதம் பண்ணுறாரு மங்களம் உண்டாகட்டும் ஜட்ஜி பார்த்துட்டு சொன்னார் சாமி கேஸே உங்கள் மேலே அதுதான் ஆசிரமத்தில் மங்களம் உண்டாகிட்டாங்களாம் கவலையின்றி சுவாசியுங்கள் உலகின் தலைசிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள் நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி நீங்கள் பழக்கம் ஆண்டுக்கு புகைப்பிடிக்கும் ஆண்டுக்கொருமுறை லோடோ சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள் ரூபாய் ஐந்தாயிரம் மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு மட்டுமே தங்கம் மருத்துவமனை நாமக்கல் மற்றும் கான்பூர்